ஒட்டுங்க. அப்படியே அது தப்பி தவறி வாயிலேருந்து வெளில வந்துருச்சுனாலும் அந்த டைப்பு நீங்கள் வாய் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாருமா, ஸ்ட்ரிக்ட் அலௌடாமா. நேற்று ஒன்றும் அது கீழே அப்போ எங்கே போனார் தெரில இந்த பிக் பாஸ் நேற்று ரூல்ஸ் சொல்லும் போது. அதே மாதிரி வந்தோடனே இவங்க வின் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அஞ்சு சாங், ஆக்சுவலி 4 சாங் தான் ஞாபகம் இருக்குது, ஒரு சாங் ஞாபகம் இல்லை. யாராவது தெரிஞ்ச கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்து அந்த ஜெயம் ரவி அந்த மக்கா மிஷி அந்த சாங்கு, ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறம் கிளிமஞ்சோரோ சாங்கு, அப்புறம் ஆசை கூடன்னு இப்போ ஒரு ஆல்பம் சாங் ஏதோ ஒன்று வந்துச்சான். யாரோடது பையனும் ஏதோ ஒரு ஹீரோவோட பையனா டேரக்டரோட பையனும் ஆசை கூடன்னு ஏதோ ஒரு சாங் வந்துச்சு. அந்த ஹுக் ஸ்டெப் அதையும் சூப்பராக போட்டாங்க பாரு. ஸோ 4 சாங் வந்துச்சு. எனக்கு இன்னொரு சாங் டக்கு ஞாபகம் வரல, யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்ப நேரம் ஆகலை. ஆனால் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு இவங்க வந்து இது கனியெல்லாம் வந்து செம்ம ஹாப்பி. அவங்க ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து வரும்போதே வந்து கனியும் வேறு யாருமே போகலங்க. நேற்று விக்ரம்லாம் வந்து வெளில வரும்போது எல்லாரும் கும்பலாக சேர்ந்து போய் அப்படியே சூப்பர் சூப்பர்னு சொன்னாங்க. அரோராவியா கியூட்டி பை அப்படி இப்படின்னு எல்லாரும் இந்த கனியெல்லாம் கூட தான் சொல்லுச்சு. இதே குரூப்ல இருந்தாலும் அந்த குரூப்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணீங்களே. இப்போ இவங்க ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து வரும்போது இவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு welcome கொடுக்கறதுக்கு எவனுமே போகலங்க. அந்த இந்த ரூம்லேருந்து லிவிங் ஏரியா ரூம்லேருந்து அவ்வளோ வன்மத்தோட வெஞ்சன்ஸோட திரியிறானுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் கனியும் ஆதிரியை தான் போகிறாங்க. அப்புறம் அவங்க வெளில வரத்துக்குள்ளே இவங்க உள்ளே போயிட்டு அவங்கள ஹக் பண்ணி சூப்பர் நல்லா பண்ண சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாம் 2 பேருமே 4 பேருமே ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் லிவிங் ரூமுக்கு அவங்க வந்த உடனே வந்து பிக் பாஸ் வந்து உட்காருங்கன்னு சொல்லி பேசும்போது அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ல பேசுவாங்களே, இது இப்படி இருந்தது கனி பாரு, இது கரெக்டாக இருந்துச்சா, இது கரெக்டாக இருந்ததா கனி அப்படின்னு பேசுவாங்கல்ல. அதில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாராமா பிக் பாஸ்க்கு கோவம் வந்துருச்சாமா. உடனே கேட்குறாங்க, சொல்லுங்க பிக் பாஸ் நாங்கள் எவ்வளோ டைம்ல பண்ணோன்னு ஒரு கியூரியாசிட்டியாக அந்த ஒரு எந்தூல கேட்டா பதிலே சொல்லு அந்த பிக் பாஸ். உடனே எல்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்க, அன்றாட வேலைகள் பாருங்க. உடனே அதாவது அந்த அப்ரிசியேஷனை கொடுத்தா கொஞ்சம் என்ன உங்க வாயில முத்தா உதிர்ந்து போகுது அந்த பொண்ணுக்கு. மற்றவனுங்க எவ்வளோ பண்றானுங்க அதை கேட்குறீங்களா? அந்த அரோரா அன்னைக்கு ஃபவுல் கேம் ஆடும்போது உடனே டிஸ்குவாலிஃபை கூட சொல்லாமல் உடனே பண்ணீங்க. நேத்துமே ஒன்றும் அந்த வாயில ஒன்றும் அந்த இதெல்லாம் அவனுங்க ஒட்டிக்கல, அப்பயுமே நீங்கள் ஒன்றும் சொல்லலை. இப்போ அந்த அதுவும் இந்த இது உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே 30 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு, 30 செகண்ட்ஸ் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் டென்ஷன் படுத்தி தான் பார்வை உள்ளே அமிச்சது. அவளுக்கான அந்த மேக்கப் போடுறது செய்யறது அப்படின்ற மாதிரி அது பண்ணுறதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு, அதை மடிக்கிறதே இல்லையே, டேக் it for granted தானே எப்பயுமே நீங்கள் என்ன எடுத்துக்குவீங்க அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சி தான் அனுப்பு. அந்த Fj முன்னாடி மற்றவங்க முன்னாடி பார்வை கலாய்க்கிறதே அந்த பிக் பாஸ்க்கு வேலையாக போச்சு. மற்றவங்களை மட்டும் அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது, அந்த பொண்ணை மட்டும் ஒரு மாதிரி கலாய்க்கிறது ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதுன்றது அந்த வீட்டில் கண்டினியூஸாக நடக்கும்போது அந்த பொண்ணு எவ்வளோ ப்ரெஷர் அங்கே தாங்கும். இந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் அந்த ஒரு லவ் அந்த ஒரு மாதிரி விஷயங்களுக்குள்ள தனக்கான ஒரு பேம்பரிங் எங்கேயோ கிடைக்குமோன்னு போய் அந்த பொண்ணு வந்து இப்போ அவளோட இமேஜ் டேமேஜ் ஆகிற அளவுக்கு அவளுக்கான விஷயங்கள் வந்து நிற்கிதுன்னா இந்த டாக்ஸிக் சீசன் தான் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். எங்க ஒருத்தங்க நம்மளை திட்டிகிட்டே இருக்காங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல அது வாமா ஒரு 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 அன்பு நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது ட்ரூவா பொய்யான்னு கூட நம்ம யோசிக்க மாட்டோங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு அது கிடைக்குது இல்லை, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குது இல்லைன்னு யோசிப்போம்ல. அப்படிதான் போய் அந்த லவ் ட்ராப்குள்ள அந்த பொண்ணு மாட்டிக்கிறான்னும் போது அந்த அப்ரிசியேஷன் நியாயமாக கொடுக்க வேண்டிய அப்ரிசியேஷனையும் நியாயமாக அவளுக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னேஷனையும் நியாயமாக அவளுக்கு கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டையும் இந்த டீம் முதல்ல இருந்தே கொடுத்துருந்தாங்கன்னா இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட அதை ஜெயிச்சுட்டு வந்தாங்க. சூப்பராக பண்ணீங்க, நல்லா பண்ணீங்கன்னு சொல்ல வேணாம். ஆனால் அவங்க எந்த டைமில் பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரு கிளாப்ஸ் வரும்ல. அந்த விக்ரம் மூஞ்செல்லாம் ஃபோக்கஸில், ஏன்னா விக்ரம் தோத்துட்டாங்கன்னு சொல்ல முடியல போல, பிக் பாஸ்க்கு கூட வாய் வரல போல. விக்ரம் ஜெயிக்கணும் தான் இவங்க டாஸ்க் வச்சாங்க. ஆனால் அதையும் மீறி வந்து பாருவும் கமருதுன்னு செம்மையாக ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஹுக் ஸ்டெப்லாம் போட்டு அதை இவங்க கனி கண்டுபிடிச்சி செம்மையாக பண்ணோன்னே இவங்க எதிர்பார்க்கல போல, டீம் போட்ட பிளான் வந்து சொதப்பிடுச்சு போல இருக்கு. அதனால வந்து சொல்றதுக்கு மனசே இல்லை, ஆனாலும் சொல்லி ஆகணும். ஓகே அதை வெயிட் பண்ணி சொல்ல வைக்கலான்னு ஒரு சைக்கோத்தனமான விஷயத்தை தான் பிக் பாஸும் இன்னைக்கு பண்ணாரு. அப்படின்னும் போது அது சரி, சைக்கோக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். அந்த வக்ரம் ஒரு சைக்கோ, அதுக்கப்புறம் அவனுக்கு சப்போர்ட் பண்ற இந்த பிக் பாஸ் டீமும் ஒரு சைக்கோ, இந்த சைக்கோ உங்களுக்குலாம் உள்ள இருக்கிறது, மற்றதுங்கெல்லாம் ஒரு சைக்கோ. அது அந்த குட்டி சாத்தான் ஒன்று இருக்கே, நான் குட்டிச்சாத்தானே சொல்றது, பாருவை சொன்ன திவ்யாவை சொல்றேன், அது அது இருக்கே, அது அது ஒரு சைக்கோ அப்படின்னும் போது இந்த சைக்கோ உங்களுக்கு நடுவில் அந்த பொண்ணு சர்வை பண்றதே பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு பாராட்டு கூட கொடுக்க உங்களுக்கு மனசு வர மாட்டேதுல. இப்போ வரைக்கும் சொல்லல பிக் பாஸ் எவ்வளோ டைம் ஆச்சுன்னு அந்த பொண்ணு கேட்குது, கனி கேட்குது, அன்றாட வேலைகள், ஏன்னா ரூல்ஸ் மீறிட்டாங்களாமா. உடனே வந்து அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணலாம், வெயிட் பண்ணலாம்னு சொல்றாரு வினோத்லாம். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம், சொல்லுவாரு செய்வாரு அப்படின்னு சொல்லி உடனே அதான் அவர் சொல்லிட்டாருல, அன்றாட லாஸ்ட்டாக சொன்னது அன்றாட வேலைகள் பார்க்கலாம் தான் சொல்லிட்டாரு, சொல்ல போறதுல. அதாவது விக்ரம் முன்னாடி வந்து பாருவை பாராட்டிட்டா வந்து இவனுங்களுக்கு சிந்தி போயிருமா, ஏன் பிக் பாஸ்க்கே சிந்தி போயிடுது போல, பார்வை பாராட்ட மனசு வர மாட்டேங்குது போல இருக்கு. ஆனா வக்ரம்க்கு மட்டும் வாய் நிறைய பாராட்டு கிடைக்கும், வீக்கெண்ட்லையும் கிடைக்கும், ஹோஸ்ட் கிட்டே கிடைக்கும், கண்டஸ்டன்ட் கிட்ட கிடைக்கும். அப்படியே வந்து அவளை தாலாட்டு பாடி தாங்கு தாங்குன்னு தங்க தட்டில் தாங்குவீங்க. அதே விக்ரம் அரோனா மட்டும் வெளில வந்து great job, great great good, great ஆட்டிடியூட்னு. ஏன் அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இல்லைன்னா அந்த குரூப்புக்குமே மொத்தமாக நீங்கள் தனித்தனியாக கொடுக்க வேணாங்க, பாருக்குன்னு தனியாக. ஆனால் அந்த அந்த எஃபோர்ட் போட்ட அந்த குரூப்புக்குன்னு பொதுவாக ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கலாம்ல, அது இப்போ வரைக்கும் கொடுக்கல. எனக்கு புரியல, எப்படி காமிச்சா அந்த பொண்ணு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எங்கே தான் வெண்ட் அவுட் பண்ணுவா, அந்த ஒரு டிப்ரெஷனை எங்கே தான் போய் அவ கொட்டுவா. உடனே வந்துடுறாங்க கமெண்ட்ஸில், வந்துட்டாங்க பாருக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னா, அதை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் பார்க்காதீங்க, யாரும் உங்களை பார்க்க சொல்லலை. அதை பாரு ஹேட்டர்ஸ் வந்து கத்தி கத்தி கூவி கூவி வித்துட்டு இருக்காங்களே, Paru haters channel, Paru haters channel, நாங்கள் போய் பாருங்க யார் வேணான்னு சொன்னா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த 5 சாங்கே செம்மையாக சொல்லிட்டாங்க, சீக்கிரமான டைம்ல சொன்னாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் குரூப்புக்கு தான் அவ்வளோ பாராட்ட மனசு இல்லைன்னா இதில் எது, ஏன்னா இப்போ வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணலாம், நம்ம எதையா ட்விஸ்ட் வைப்பானுங்களா, இந்த ரூல்ஸ் இல்லை அந்த ரூல்ஸ் இல்லைன்னு பண்ணுவானுங்களான்னு தெரில. ஆனால் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க பாரு கமருதீன் ரெண்டு பேருமே. ஸோ அதுக்கு கண்டிப்பாக நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி ஆகணும். ஆனால் இவனுங்கெல்லாம் பண்ணுவானுங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இதுலேயுமே இன்னும் எதையாச்சும் ட்விஸ்ட் வச்சு, ஏன்னா இவனுங்க மாஸ்டர் பிளான், இவனுங்க எப்படி கேமை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் கொண்டு போகணும். அதில் அப்படி இப்படி ஏதாச்சும் கொஞ்சம் மாறுச்சுன்னா இவனுங்க குறுக்கு புத்தி எதையாச்சும் வேலை செய்ய வச்சிரும், அந்த கிறுக்கு புத்தி குறுக்கு வந்துரும்ன்ற மாதிரி எதையாச்சும் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது பண்ண போறானுங்களான்னு தெரில. நெக்ஸ்ட் இந்த திவ்யா டீம் தான் போக போகுது, அது என்ன பண்ண போகுதுன்னு தெரில. மொத்தம் 5 பாட்டையும் இவங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டாங்க. விக்ரம் டீமை விட இந்த டீம் பெட்டராக கண்டுபிடிச்சிட்டாங்கன்றது இருக்கிற ஃபேக்ட் தான். ஆனால் இவனுங்க அதில் எதையாச்சும் சொதப்பாமல் இருக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை இந்த ஹாப்பி நியூஸ் உங்க கூட ஷேர் பண்ணணும் தான் நான் வீடியோ போட்டேன். Thank you guys.